வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சுருகடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி லண்டனில் இருக்கக்கூடிய பிரியா வந்து அவங்க வந்து இன்றைக்கி ஹோமில் ஸ்ரீரங்கம் ஹோமில் நாள் முழுக்க அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி காத்தால இட்லி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், வடை, ஸ்வீட்டு, டீ, இன்றைக்கி சூப்பரான உணவு. இல்லை ஹோமில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ லண்டன் பிரியாவுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, என்னுடைய தங்கராஜனை வந்து அவங்க அக்கா சிவகாமிக்கு 200 கிராம் வெள்ளி வாங்கி கொடுத்துருக்காரு. 20,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருமஞ்சூர் லலிதாம்பிகைக்கு என்னுடைய தங்கராஜனை வந்து பணம் அனுப்பிச்சது ரொம்ப சிறப்பாக நினச்சிக்கிறேன். அதே மாதிரி 19ஆம் தேதி ஸ்ரீரங்கத்தில் மிக சிறப்பாக அன்னதானம் நடக்க போகுது. அது உத்தர நட்சத்திரத்துக்கு. ஸ்ரீரங்கம் தான் நான் சொல்லக்கூடிய பெரிய நம்பர் 1 டெம்பிள். ஏன்னா காவேரியும் கொள்ளிடமும் இரண்டும் ஓடிக்கிட்டு இருக்கிற காலத்தில் 3000 வருடங்களுக்கு முன்னாடி பழமையான கோவில். அந்த கோவிலில் எப்படி இந்த தூணை எடுத்துகிட்டு வந்தான், எப்படி இது கட்டிட்டு வந்தான், எப்படி எல்லாத்தையும் தண்ணி போகலாம். அங்கே டேம், மேட்டூர் டேமும் கிடையாது, கல்லணையும் கிடையாது. தண்ணி அடிச்சுட்டு போகிறதுல எவ்வளோ பாறைகளை கொண்டு வந்து, எவ்வளோ இது சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பாறை இல்லாத இடங்கள்ல இதை எப்படி கொண்டு வந்து அமைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். மகான் அப்படியே மூலமட்டம் குத்துப்புள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் மாதிரி இருக்கும். 7 அடுக்கு பாதை, ரொம்ப சிறப்பான கோயில். அதாவது 108 வைணவ தேச பெருமாளும் இங்கே வந்து தங்குறதா ரொம்ப சிறப்பான விஷயம். பங்குனி உத்திரம் அட்டகாசம் விஷயம். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், ஸ்ரீரங்க அன்னதானம் பெரிய அளவில் ஏன் ப்ளே பண்ணணும், நான் ஏன் உங்களை நான் ஜெயிக்க வைக்கணும்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நிச்சயமா ஏன்னா அங்கே மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி நம்ம எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு கிடந்துக்கிட்டு கிடக்கிறோம். இது பெருமாளுக்கே உண்டா, இதுதான் உண்மை. நம்ம எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சங்க, தலைவலிங்க, எனக்கு கண்ணு வலிங்க, அதுங்க இதுங்கிறோம். அதே மாதிரி பெருமை யாருக்கும் உண்டு? ரங்கநாதருக்கும் உண்டா, ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கும் உண்டா. ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெரிய பெருமாளுக்கு உடம்பு சரியில்லாமல் போன கதை தெரியுமா உங்களுக்கு? ஒரு சுவையான சம்பவத்தை ஸ்ரீ ராமானுஜர் அவதார சமயத்தில் நடந்துச்சு. ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளை பார்க்க சென்றார். அப்பொழுது தைல காப்பு சாத்தியிருந்தார் பெரிய பெருமாள். என்ன காரணத்தாலோ துணியால் போர்த்தி கொண்டு படுத்திருந்த பெரிய பெருமாளை அதை பார்த்து ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளுக்கு உடம்பு ஏதோ சௌரியம் இல்லையோ என்று மனதில் தோன்றுச்சான்.
அதாவது அவதாரம் தானே, அர்ச்ச அவதாரம் தானே, கல் தானே என்று நினைக்க அஞ்ஞானி அப்படி நினைக்கல யார்? நம்ம ராமானுஜர் நிலை எப்படி புரியும்? பெரிய பெருமாளை பார்த்து ஏன் திருமேனி பங்கு இல்லையோ என்று கேட்டுவிட்டார் ஸ்ரீ ராமானுஜர். ராமானுஜரை பார்த்து பெரிய பெருமாள் பக்தன் மனோபாவத்துக்கு ஏற்ற பெருமாள் பழகுவார். எப்பயுமே பெருமாள் வந்து எப்படின்னா தன்னுடைய பக்தனோட மனோபாவத்துக்கு தகுந்த மாதிரி பழகுவார். அர்ச்ச அவதாரமா பேசினார். அச்ச அவதாரமா அச்ச அசலா பேசியிருக்கார். ஆமா, கொஞ்சம் சரியில்லை என்று சொன்னது பெரிய பெருமாள். ஏன் இப்படி ஆனது என்று ராமானுஜர் கேட்க, எனக்கு தயிர் சாதத்துடன் நெல்லிக்காய் வைத்து நிவேதனம் செய்து விட்டனர். நாமும் பக்தன் கொடுத்தால் சாப்பிட்டு விடுவேன். இதனால் கொஞ்சம் எனக்கு உடம்பு ஒத்துழைக்காமல் ஆகிவிட்டது. ஜுரம் வந்து வச்சான். யாருக்கு என்றாராம் பெரிய பெருமாளே. பெரிய பெருமாளே என்ன சொல்லியிருக்காரு? ஜுரம் வந்துருச்சு அப்படிங்கிறார். தன் பக்தனிடம் மனநிலைக்கு ஏற்றால் போல் லீலை செய்வார் நம்மளுடைய பெரிய பெருமாள் பகவான். இதுவரை ஸ்ரீ ரங்கராஜம் நடத்தும் பெரிய பெருமாளுக்கு தன் ரங்கராஜ்யத்தின் அரசாங்க மருத்துவர் இல்லையாம். ரங்கராஜனுக்கே மருத்துவர் இல்லையாம். உடனே இதற்காக ராமானுஜர் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்றியச்சே பெரிய பெருமாள். ராமானுஜர் உடனே என்னடா ராஜா பெரிய ரங்கராஜனுக்கே இந்த இதுல மருத்துவர் இல்லையே அப்படிங்கிற பெரிய பெருமாளுக்கு தோன்றிடுச்சு. பெரிய பெருமாளோ அச்ச அவதாரத்தில் இருக்கிறார். ஸ்ரீ ராமானுஜ பெருமாளுக்கு ஜுரம் என்று கேட்டவுடன் கண்ணீர் விட்டார். யாரு? ராமானுஜர் பெருமாளுக்கு ஜுரம் என்று கேட்டவுடன் கண்ணீர் விட்டிருக்கார். ராமானுஜர் பெரிய பெருமாளை பார்த்து, ஒரு சராசரியாக இருந்தால் ஒரு மருத்துவரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம், உங்களுக்கு நான் வந்து அப்படி ஒரு மருத்துவரை எப்படி காட்டுவேன் என்று கண்ணீர் விட்டாராம். யாரு? ராமானுஜர் வந்து பெரிய பெருமாளை பார்த்து கண்ணீர் விட்டாராம். இதை கண்ணீர் விட்டார். நான் நமக்கு தான் டாக்டர் இருக்கிறாங்க என்றாராம் பெரிய பெருமாள். நமக்கு தான் டாக்டர் இருக்காரே என்றாராம் பெரிய பெருமாள். உடனே இவர் ராமானுஜர் கண்ணீர் விட்டதை பார்த்துட்டு, இதை தேவரீர் தான் சொல்ல வேண்டும் என்று ராமானுஜர் பிரதிக்க, நம் சன்னதியிலேயே தன்வந்திரியை பிரதிஷ்டை செய், அவர் என்னை அடிக்கடி பார்த்து கொள்வார் என்று பெரிய பெருமாள் சொன்னாராம். தன்வந்திரியை பிரதிஷ்டை பண்றா, நம்மளை வந்து அடிக்கடி பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்றார். தன்வந்திரி தான் பெரிய லெவலில் பிளே பண்ணுவார், உடம்புக்கு சரியா இல்லை. அன்று முதல் பெரிய பெருமாளுக்கு எந்த பதார்த்தங்கள் தயார் செய்தாலும் அந்த பதார்த்தங்கள் பெரிய பெருமாளுக்கு உகந்ததா என்று தன்வந்திரி எதிரே வைத்து அவர் அனுமதித்த பின்புதான் பெரிய பெருமாளுக்கே நிவாதனம் செய்வார்கள். பெரிய பெருமாளுக்கு தன்வந்திரி அனுமதிக்கப்பட்ட பதார்த்தங்களை மட்டும்தான் அன்று முதல் கொடுத்தாராம். அப்படி ஒரு பதார்த்தம் முக்கியத்துவம் தான் பெரிய பெருமாளுக்கும் தன்வந்திரி கொடுத்து விட்டார். தன்வந்திரி பெருமாளுக்கு என்ன பண்றாராம், பெரிய பெருமாள் தான் தன்வந்திரி பெருமாளும் தான். அந்த தன்வந்திரி பெருமாள் என்ன உணவு வச்சு சரி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெரிய பெருமாளுக்கே பிரசாதம் போகுமா. தன்வந்திரியின் பெருமையை கட்ட ஸ்ரீ ராமானுஜர் பக்தி பாவத்தை காட்ட பெரிய பெருமாளுக்கு செய்த ரகசியத்தக்க லீலை இது. இது பெரிய ரகசியமான லீலைகள். இப்படி பெரிய பெருமாளே தனக்கு மருத்துவன் என்று வைத்திருக்கும் தன்வந்திரி அவரே தான். எம்பெருமான் திருவடியே சரணம். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்னதான் நீங்க நினைச்சாலும் சரி, நீங்க என்கிட்ட திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனும் ராமானுஜனே தஞ்சம். முதல்ல ஸ்ரீரங்கத்துல யாரடா போய் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜரை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். உண்மையா சொல்றேன். அதுக்கப்புறம் தாயாரை பாருங்க, அதுக்கப்புறம் பெருமாளை பாருங்க. அப்ப தன்வந்திரி பெருமாளுக்கு படைச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெருமாளுக்கே நெய்வேத்தியம் போயிட்டு இருக்கு இன்னைய வரைக்கும். பெரிய விஷயம் இல்ல, இதெல்லாம் ராமானுஜர் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். ராமானுஜர் வந்து 1000 வருஷம் ஆச்சு. உண்மை சம்பவங்களை நான் சொல்றேன். இப்போ தன்வந்திரி நமக்கு உடம்பு நம்ம வீட்டில் யாருக்காவது சரியில்லை, நமக்கு யாராவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக தன்வந்திரி பெருமாளை போய் பாருங்க, நிச்சயமாக உடல்நிலை சரியாகும். யாருக்கு படைச்சதுக்கப்புறம் பெருமாளுக்கு உணவு போகுது, இதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு. அப்போ இது நம்ம தலைப்பு, நல்ல தலைப்பு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஸ்ரீரங்க அன்னதானம் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். 73 39 124 224. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். நிச்சயமாக வருகின்ற 19ஆம் தேதி அன்னதானம் நடக்குது, நிச்சயமாக வாங்க. இந்த பணப்பை கட்டினவங்க எல்லாருமே 19ஆம் தேதி வந்து அதை பணப்பையை பிரித்து அதில் பணம் எடுத்துகிட்டு போய் உப்பும், அதாவது நீங்கள் கல்கண்டோ இல்லது நாட்டு சக்கரை இல்லை வெள்ளை ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு ஒரு சூடை வாங்கிட்டு அதை காமிச்சு மீதி பணத்தை கொண்டு வந்து அதில் போட்டணும் பணப்பையில். அதுக்கப்புறம் நல்ல விஷயத்துக்கு அந்த பணப்பையில் உள்ள பணத்தை யூஸ் பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற திங்கக்கிழமை வந்து வள்ளிமடை வந்து மந்திராலயம் கூப்பிட்டு போகிறாங்க. 2 நாள் ட்ரிப்பு பஸ்ஸில், புஷ்பாக் பஸ்ஸு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், போயிட்டு வாங்க. அதே மாதிரி புஷ்பராஜும் சரவணனும் காமைக்க 2 நாள் ட்ரிப்பு 4 நாள் ட்ரிப் கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு வேணாலும் வாங்க. அது பிப்ரவரி மாதம். மார்ச் கடைசியில் வந்து அதாவது சாய் சிவா, ரகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அனந்தகிருஷ்ணன், குரு பிரசன்னா, இவங்க 4 பேரும் சேர்ந்து அதை எதுக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக காசி, கயா, அலகாபாத்து, அயோத்தியா போகிறாங்க. ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா இப்போ வந்து கும்பமேளா நடக்குது. நிச்சயமாக அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது நான் பார்க்குறேன். மகா கும்பமேளா, அந்த மகா கும்பமேளா தான் தள்ளி போயிடுச்சு, இல்லைன்னா சீக்கிரம் போயிருப்போம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி திருச்சியில் கௌரியும் புவனா, பெருந்துறை புவனா 2 பேரும் சேர்ந்து எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னா ஜே டூரிசத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஜெய்ப்பூர், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்ரா, மதுரா, அப்புறம் பஞ்சாப் அமிர்த்சர் போகிறாங்க. அப்புறம் ஹரித்துவார், ரிஷிகேஷ், ரிஷிகேஷ் ஹரித்துவார் ப்ளஸ் நைனிடால், அதாவது நீல்கரோலி பாபா ப்ளஸ் டெல்லியை சுற்றி பார்த்துருவாங்க. அது 7 நாள் ட்ரிப்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதாவது எங்கேயெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்ரீரங்க அன்னதானுக்கு பணம் போடணும் அப்படின்னா 73 39 124 224 போடுங்க. உங்கள் நம்பரில் டீட்டெயிலாக அனுப்பிச்சிடுங்க. ஸ்ரீரங்க அன்னதானம் போனீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சொல்லிடுங்க. ஜிபேல பணம் போட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி. அப்புறம் நீங்கள் நான் சொல்லக்கூடிய பதிவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும், அண்ணன் வாழ்கிற இடத்துல நான் இடம் வேணும்னு நேற்று என்னுடைய மிகப்பெரிய ஒரு பெண் தோழி வந்து குஜராத்லேருந்து பேசுனாங்க. அவங்க வர்றாங்க, அவங்களை கூட்டு போய் காட்டப்படும். இதுதான் உண்மை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக இடம் வாங்க. அதுக்கு தேவைன்னா 73 39 124 224 என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொன்னேன்ல, பெருமாளுக்கு உணவு கொடுத்தாருன்னா எல்லாம் பெருமாள் 108 பெருமாளும் ஸ்ரீரங்கத்தில் வந்து தங்கிட்டு காத்தாலங்காட்டி விஸ்வரூபம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா பெருமாள் கோயிலுக்கும் பெருமாள் போகிறதா ஐதீகம். அது திருப்பதி பெருமாளாக இருந்தாலும் சரி, அதுதான் உண்மை. அப்போ ஆதி திருவெள்ளறை, அடுத்தது திருப்பஞ்சலி, ஜோதி திருவண்ணாக்காவல் சொல்லி கட்டியது ஸ்ரீரங்கம். உண்மையில பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தன்வந்திரி பெருமாளினுடைய கதையை இன்னைக்கு அட்டகாசமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப சூப்பரான விஷயம். ஸ்ரீரங்கத்தில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எவ்வளோ பெரிய ஜேசி இருந்தால் இது இருந்தாலும் அங்கே என்ன திருவிழா நடக்குது, என்ன நடக்குது, ரங்கராஜனுக்கு என்ன நடக்குது, அரங்கா உரங்கன், உறங்கா அரங்கன், என்னுடைய உயிர் துடிப்பு நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெருமாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குன்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை பண்ணுங்க, நிச்சயமாக ஜெயிப்பீங்க. அதே மாதிரி 10ஆம் தேதி ஜே டூரிசம் மூலியம் தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா இடங்களுக்கும் எல்லா இடங்கள்லேருந்தும் மக்களை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அது வந்து 11ஆம் தேதி பௌர்ணமி, 11/2 அன்னைக்கு பௌர்ணமி இரவு முடிச்சுட்டு 12ஆம் தேதி காத்தால பத்துக்காணி காளிமலை கூப்பிட்டு போகிறாங்க. அது ரொம்ப பெரிய சிறப்பான விஷயம். அன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி ப்ளஸ் ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. 12ஆம் தேதி பத்துக்காணி மலையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். திருச்செந்தூரில் கோட்டாச்செட்டியார் மட்டத்தில் அன்னதானம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் கடற்கரையில் உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிட்டு நைட்டு நல்லா கடலில் தூங்கிட்டு காத்திரங்காட்டி சீக்கிரம் ஒரு 4 மணி போல் எழுந்துச்சு நேராக வந்து திற்பரப்பு ஃபால்ஸில் நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறமேல் பத்துக்காணிக்கு வாங்க. ஏன்னா பத்துக்காணி நாள் முழுக்க அன்றைக்கி இருக்குது, சூப்பராக இருக்குது. 13ஆம் தேதி ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு வர்றது. பெண்களோட சபரிமலை எதுன்னு கேட்டிங்கன்னா பத்துக்காணி காளிமலை தான். பாலசாஸ்தா இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கணும், ஏற்றம் நடக்கணும், நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும். சார் எங்கே சார் இருந்து பேசுனீங்கன்னா குருவாயூர் இருக்கேன். நான் பாலக்காடு அப்பாயின் முடிச்சுட்டு நாளைக்கு சென்னை. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரதமருக்கு நன்றி. பிரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.